அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குர்ஆனிய சிந்தனை சூரத்துல் ஃபாத்திஹா தொடர். இன்று 6, 7வது வசனங்களான பிரார்த்தனை வசனங்கள். இஹ்தின சுராத்தல் முஸ்தகீம், எமக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. சுராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். அது உன் அருளை பெற்றோரின் பாதை, கோபத்திற்குட்பட்டோரின் பாதை அன்று, வழிதவறியோரது பாதையும் அன்று. இவ்வசனங்கள் ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கின்றன. நேர்வழி பற்றிய தெளிவையும் அறிவையும் கேட்பதாக அப்பிரார்த்தனை அமைந்துள்ளது. நேர்வழி என்பதன் பொருளும் இங்கு மிக பொதுவாக தரப்படுகிறது. வழிதவறல் என்ற கருத்தும் இங்கே இரு வகைகளில் விளக்கப்படுகிறது. மனித குரலாக ஒலிக்கும் இப்பிரார்த்தனை வஹியின் வழிகாட்டல் மனிதனுக்கு தேவை என்ற கருத்தை உணர்த்துகின்றது. இப்போது வசனங்களை விளக்கமாக நோக்குவோம். இறைவனை புகழ்ந்து அவனது இரட்சகத் தன்மையை அங்கீகரித்து தொடர்ந்து பொழியும் அவனது கருணை புரிந்து மறுமையில் மனிதர்கள் மீதான முழுமையான அவனது ஆதிக்கத்தையும் ஏற்றதன் பின்னர் இவற்றின் விளைவாக அவனது தாழ் பணிந்து உதவியை வேண்டி நிற்கின்றான் மனிதன். அந்த உதவிகளில் முதன்மையானது நேர்வழியை புரிந்து கொள்வதாகும். அது பற்றிய தெளிவை பெற்றுக் கொள்வதாகும். அத்தெளிவை தருமாறு இங்கு மனிதன் இருக்கின்றான். பிரபஞ்சத்தை படிக்கும் போதும் ஆழ்ந்து நோக்கும் போதும் வாழ்வு பற்றிய ஓரளவான கோட்பாட்டு தெளிவுக்கு வர முடியும் என்பதில் சந்தேகமில்லை. எனினும் அது மிக பூரணமாக அமைய முடியாது. அவ்வாறே நடைமுறை சமூக வாழ்வுக்கான அடிப்படை வழிகாட்டல்களை பெற்றுக் கொள்வதும் அவசியமானது. இந்த பின்னணியிலேயே இப்பிரார்த்தனை அமைந்துள்ளது. வாழ்க்கையின் சத்திய வழியை, நேரான பாதையை புரிந்து கொள்வதானது உலகிலும் மறுமையிலும் சுபீட்சமான வாழ்வுக்கு உத்தரவாதமாக அமைகிறது. அத்தோடு இப்பிரார்த்தனை நேர்வழியை காட்டுமாறு வேண்டுவது மட்டுமல்லாது நேர்வழியின் மீது நிலைத்திருத்தலை வேண்டுவதாகவும் அமைகிறது. நேர்வழியை புரிந்து கொள்வது எவ்வளவு முக்கியமானதோ அந்தளவு அதன் மீது நிலைத்திருப்பதும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் சந்தேகமில்லை. இப்போது நேர்வழி தொடர்பில் மிக இலகுவாக புரிந்து கொள்ளத்தக்க ஓர் எளிமையான வரைவிலக்கணம் தரப்படுகிறது. அது உன் அருளை பெற்றோரின் பாதை, கோபத்திற்குட்பட்டோரின் பாதை அன்று, வழிதவறியோரது பாதையும் அன்று. தனி மனிதர்களோ சமூகங்களோ இறையருள் பெற்று வாழ்ந்தவர்களின் பாதை அது. அவர்கள் நேர்வழி பற்றிய அறிவை பெற்றது மட்டுமல்ல, அப்பாதையில் நிலைத்து பிறழாது வாழவும் செய்தார்கள். இங்கு இக்கருத்து எதிர்மறையாகவும் விளக்கப்படுகிறது. கோபத்திற்குட்பட்டோரின் பாதை அன்று, வழிதவறியோரது பாதையும் அன்று. வழிதவறல் என்பது இரு வகை. ஒன்று, சத்தியத்தை அறிந்து விளங்கி புரிந்ததன் பின்னர் வழிகெடல், உலக வாழ்வை மோகித்தல், கர்வம், பெருமை போன்ற பல்வேறு மனோ இச்சைகள் இதற்கு காரணமாக அமைய முடியும்.
இத்தகையவர்களே இங்கு கோபத்திற்குட்பட்டோர் என குறிக்கப்படுகிறார்கள். இரண்டாவது வகையினர் அறியாமையால் வழி தவறியவர்கள். நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் கொண்டவர்கள் உலகில் பலர். ஆனால் அதற்கான வழி தெரியாமல் பிழையான வழிகளில் சென்று இலக்கை அடைந்து கொள்ளாது வழி தவறி போகின்றவர்களும் உள்ளனர். அவர்களையே இவ்வசனம் வழி தவறியோர் என குறிக்கின்றது. இவ்விரு சாராரும் சிலபோது உலகில் வசதியும் வாய்ப்பும் செல்வமும் கொண்டவர்களாக வாழ்ந்துவிட்டு போக முடியும். இதற்கான நிறைய உதாரணங்களை வரலாற்றிலும் தற்காலத்திலும் கூட காண முடியும். இந்த முரண் நிலை காணப்படுவதன் காரணமாகவே இந்த சூரா இக்கருத்தை எதிர்மறையாகவும் விளக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இறையருளை பெற்றவர்கள் என்ற கருத்தை பிழையாக புரிந்து கொள்ளாதிருக்க இந்த விளக்கம் அவசியமாயிற்று. இறையருள் என்பதன் எதிர்நிலை வறுமையும் உலக வளங்களை குறைவாக பெற்றிருத்தலுமல்ல. மாறாக அதன் எதிர்நிலை என்பது இறை கோபத்திற்குட்படலும் வழிதவறலும் ஆகும் என்ற கருத்தையே சூரா இங்கு விளக்குகின்றது. கோபத்திற்குட்பட்டோர் வழிதவறியோர் என்ற இரு பிரயோகங்களுக்கும் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு தாம் இஸ்லாத்தை தழுவிய சம்பவத்தை விளக்கும் போது கோபத்திற்குட்பட்டோர் யூதர்கள், வழிதவறியோர் கிறிஸ்தவர்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சொல்கிறார். முஸ்னத் அஹ்மத், சுனன் திர்மிதி ஆதாரம். இங்கு இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணத்தின் ஊடாக அப்பிரயோகங்களின் பொருளை விளக்கினார்கள். இறை கட்டளைகளை திரும்ப திரும்ப மனமுரண்டாகவே மீறி வாழ்ந்தமைக்கு யூதர்கள் நல்ல உதாரணம். அவ்வாறே பல்வேறு வரலாற்று சூழல்களின் தாக்கத்தால் கிறிஸ்தவர்கள் வழிதவறினார்கள், பல கூறுகளாக பிரிந்தார்கள். இந்த நிலையில் வழிதவறலுக்கு அவர்கள் சிறந்த உதாரணமாகிறார்கள். எனினும் இவ்வசனமானது தனியே யூதர்களை மட்டுமன்றி சத்தியத்தை அறிந்திருந்தும் அதனை புறக்கணித்து இறை கோபத்தை சுமக்கும் அனைவரையும் குறிக்க முடியும். அவ்வாறே அடுத்த பிரயோகமானது தனியே கிறிஸ்தவர்களை மட்டுமன்றி அறியாமல் வழிதவறிச் செல்லும் எல்லோரையும் குறிக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. இவ்வாறு Soorahalfathiha ஒரு பிரார்த்தனையாக அமைந்துள்ளமை தெளிவாகின்றது. அல் குர்ஆனை படிக்க விரும்பும் எல்லோருக்கும் இப்பிரார்த்தனையை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். அல் குர்ஆனில் ஆரம்பத்திலேயே இது அமைந்துள்ளதன் மூலம் இந்நூலிலிருந்து பயன்பெற விரும்பும் அனைவரும் இறைவனை நோக்கி இப்பிரார்த்தனை முன்வைக்க வேண்டும் என்ற கருத்தை அல் குர்ஆன் சொல்கின்றது. வழிகாட்டுபவன் இறைவனே என்பதை இந்த சூராவின் பிரார்த்தனை ஊடாக மனிதன் ஒப்புக்கொள்கின்றான். அத்தோடு சரியான பாதை எது என்பதை தேடுவதே படிப்பதன் ஊடான நோக்கமாகவும் அமைந்துவிடுகிறது. வழிகாட்டுபவன் இறைவனே, இறைவன் காட்டும் உண்மையான வழியை அறிந்து கொள்ளவே நான் அல் குர்ஆனை படிக்கிறேன் என்ற இரு மனோநிலைகளும் மனிதன் அல் குர்ஆனிலிருந்து பயன்பெறுவதற்கான அடிப்படை சர்த்துகளாகும். இந்த வகையில் அல் குர்ஆனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு எத்தகையது என்பதை இந்த ஆரம்ப சூரா விளக்குகின்றது. இப்பின்னணியில் நோக்கும் போது சூரா அல் ஃபாத்திஹாவானது மனிதன் பேசுவது போல் அமைந்துள்ளதன் தாத்பரியம் நமக்கு தெளிவாகின்றது. இறுதியில் சூராவை இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி முடித்த அமைப்பை நோக்குகையிலும் இக்கருத்து நமக்கு மேலும் தெளிவாகின்றது. அதாவது இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூராவை ஓதி முடித்ததும் ஆமீன் என கூறுவார்கள். பிரார்த்தனைக்கு பதில் சொல்வாயாக, அதாவது அங்கீகரிப்பாயாக என்பது இதன் பொருள். இது சம்பந்தமாக வந்துள்ள ஹதீஸ்களை கவனிப்போம். வாயில் இப்னு ஹுஜ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலீன் என ஓதியதும் ஆமீன் என குரலை நீட்டிச் சொன்னதை நான் கேட்டேன். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத், சுனன் அபூ தாவூத், திர்மிதி. அபூ தாவூத் பதிவில் குரலை உயர்த்தி சொன்னார்கள் என வந்துள்ளது. அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இமாம் கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலீன் என ஓதினால் நீங்கள் ஆமீன் என சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்கிறான். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம், சுனன் அபூ தாவூத், நசாயி, இப்னு மாஜா. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இமாம் ஆமீன் சொன்னால் நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். ஏனெனில் யாருடைய ஆமீன் மலக்குகளின் ஆமீனோடு உடன்பட்டு செல்கிறதோ அவரது முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். சஹீஹ் புகாரி, முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத், சுனன் ஹதீஸ் நூல்கள். இந்த சூரா தரும் சிந்தனைகளும் கருத்துக்களும். முதலாவது, பிரபஞ்சத்திற்கு ஒரு தலைமை உள்ளது. அத்தலைமையே கடவுள். அவனே இப்பிரபஞ்சத்தின் சொந்தக்காரனும் போஷிப்பவனும் ஆவான். இரண்டாவது, அக்கடவுள் ஒருவனே, அவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டும். முற்றிலும் அவனுக்கு மட்டுமே கட்டுப்படல் வேண்டும். பௌதீக விதிகளுக்கு அப்பாற்பட்ட வகையில் அவனிடம் மட்டுமே உதவி வேண்டப்படல் வேண்டும். மூன்றாவது, கருணையும் அன்புமே இறை பண்புகளில் முதன்மையானவையாகும். அடிப்படையில் தன் படைப்பினங்களோடு, குறிப்பாக மனிதனோடு இப்பண்புகளினூடாகவே இறைவன் உறவாடுகின்றான். நான்காவது, மறுமை வாழ்வு இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும். இவ்வுலகின் நன்மை தீமைகளுக்கான கூலி பூரணமாக அங்கேயே கிடைக்கிறது. ஐந்தாவது, நேர்வழியை பெற்றுக்கொள்ளலும் அதன் மீது நிலைத்து நிற்றலுமே வாழ்வின் அடிப்படை அம்சங்களாகும். மனிதன் முதற் பிரார்த்தனை அதுவாகவே அமைய வேண்டும். ஆறாவது, மனிதன் வழிதவறி செல்வதற்கு அவனின் அறியாமை காரணமாக இருப்பது போன்றே பல வகையான மனோ இச்சைகளும் காரணமாக அமைகின்றன. ஏழாவது, இறைவனே மனிதனுக்கு வழிகாட்ட முடியும் என்ற நம்பிக்கையும் அல் குர்ஆனிடம் அதன் வழிகாட்டலை பெறவே செல்கின்றேன், எனது கருத்துக்களை அதன் மீது ஏற்றிச் செல்ல வல்ல என்ற மனநிலையும் அல் குர்ஆனின் வழிகாட்டலை பெறுவதற்கான அடிப்படை சத்துக்களாகும். இன்றுடன் சூரத்துல் ஃபாத்திஹா விளக்கம், அதாவது தஃப்சீர் முடிவடைந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.